ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர்ல 41 பேர் பலியான சம்பவம் நடந்து சரியா ஒரு மாதம் ஆயிடுச்சு. கரூர்ல அடுத்தடுத்து உசுறு போய்கிட்டு இருந்த நேரத்துல கூட ஜெட் வேகத்துல சென்னைக்கு ரீச் ஆனார் விஜய் அப்படின்னு விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருந்தது. மறுநாள் முழுவதுமே அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் இரண்டாம் கட்ட தலைகள் எல்லாரும் தத்தளிச்சு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் தேடுதுன்னு புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் எல்லாம் தப்பி ஓடிட்டாங்க. ஜான் ஆரோக்கியசாமியும் என்ன செய்யறதுனே தெரியலன்னு யாரோட போனையும் அட்டன் பண்ணாம இருந்தாரு. ஒரு வழியா மெல்ல வெளியே வந்து கரூருக்கு விஜய் மீண்டும் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்ப்பதுன்னு முடிவு செஞ்சாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் எல்லாரையும் ஒரே இடத்துல சந்திக்கிறதுக்கு ஏதுவான இடத்தை அருண்ராஜ் ரொம்ப தீவிரமா தேடிக்கிட்டு இருந்தாரு. பாதிக்கப்பட்டவங்க கிட்டையும் விஜய் வருவாரு, உங்களை சந்திச்சு ஆறுதல் சொல்வாருன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அப்போதான் ஜான் பெரிய அணுகுண்டை தூக்கி போட்டாரு. எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் படி கரூருக்கு நீங்க போனா உங்க உயிருக்கே ஆபத்து தளபதி, உங்க மேல மிகப்பெரிய தாக்குதலே நடக்கும். திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கரூர் வரைக்கும் எந்த இடத்துல வேணாலும் 50 அல்லது 100 பேர் சேர்ந்து கும்பலா உங்களை வந்து தாக்குவாங்க. நானும் அந்த ரூட்ல எல்லாம் டீமை அனுப்பி செக் பண்ணிட்டேன். அதனால நீங்க கரூருக்கு போயிடவே கூடாது, உயிருக்கு ரொம்பவே ஆபத்துன்னு கராராக சொல்லிவிட்டார் ஜான் ஆரோக்கியசாமி. அது வரைக்கும் கரூருக்கு போக ஏற்பாடு பண்ணுங்க என்று சொல்லிய விஜய் ஜான் ஆரோக்கியசாமியோட இந்த அட்வைஸால அப்படியே தலைகீழாக மாறிப்போனார். விஜயோட முடிவு மாறி போனதுல புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ் போன்றவங்க ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. மறுபடியும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு விஜய வீடியோ கால்ல பேச வச்சு நிலைமைய தற்காலிகமா சமாளிச்சாங்க. இதுக்கு அப்புறம் தான் இன்றைய மாமல்லபுரம் 4 பாயிண்ட்ஸ் ஷெரட்டான் 5 நட்சத்திர ஹோட்டல் சந்திப்பு. சரி, எத்தனை குடும்பத்தினர் வந்திருந்தார்கள்? கரூர்ல உயிரிழந்தது 41 பேர், வந்தது 37 பேர் குடும்பத்தினர் தானா. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே தமது நிகழ்ச்சியால உயிரிழந்தவங்களை தம்மோட வீட்டுக்கே வரவழைத்து ஆறுதல் வாங்கியன்னு சொல்றதா சொன்னேன்னு சொல்றதா, இப்படிப்பட்ட ஒரே தலைவர் விஜய் தான் என்ற எதிர்மறை விமர்சனங்கள் விஜயை பார்த்து குவிந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆறுதல் பெறுதல் நிகழ்ச்சிக்கான அத்தனை செலவுகளையும் வழக்கம் போல ஆதவ் அர்ஜுனா தான் செஞ்சிருக்கிறார். இந்த குடும்பங்களுக்கு கொடுத்த தலா 20 லட்சமும் ஆதவோட ஃபண்டு தானா. சரி, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில கூட சொல்லிட்டோம். இன்னைக்கு மாமல்லபுரத்துல நடந்த அந்த சந்திப்புல விஜய் என்ன பேசினாரு, விஜய் கிட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் என்னெல்லாம் சொன்னாங்க, எல்லாரையும் முதல்ல ஓப்பன் ஹால்ல உட்கார சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமா விஜயை சந்திக்க ஒவ்வொரு குடும்பமா அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. விஜயை சந்தித்து விட்டு திரும்பிய குடும்பத்தினரிடம் நம்ம பேசணும்.
அப்போ அவங்க சொன்னது, நாங்க விஜய் உட்கார்ந்திருந்த ரூமுக்குள்ள போனோம். அவர் மட்டும்தான் சேர்ல உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு முன்னாடி போட்டிருந்த சேர்கள்ல நாங்க உட்கார்ந்தோம். அவர் பேச ஆரம்பிச்சதுல இருந்தே கண்ணீர் தாங்க. ரெண்டு கண்ணும் ரொம்பவே கலங்கி போயிருந்துச்சு. எங்க கைகளை எல்லாம் பிடிச்சுக்கிட்டு ஆறுதல் சொன்னாரு. ஒரு மாசமா தூக்கமே வரல அப்படின்னு புலம்புனாரு. அப்படியே எங்க குடும்ப விவரங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு என்ன உதவி செய்யணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டாரு. பிள்ளைங்களுடைய படிப்பு பத்தி விசாரிச்சாரு. நாங்களும் அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம். விஜய் எங்க கூட பேசினப்ப அவங்க கட்சிக்காரங்களான புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ யாருமே இல்லை. 1 to 1 மாதிரி அவரு மட்டும்தான் உட்கார்ந்திருந்தாரு. டேபிள்ல இருந்த பேப்பரை பார்த்து சில விவரங்களை எங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு என்று கூறுகின்றனர். இந்த சந்திப்பு பற்றி தவெக நிர்வாகிகளிடம் நம்ம பேசிய போது தளபதியோட இந்த சந்திப்பு தனிப்பட்டதாகவே இருந்துச்சுங்க. புஸ்ஸி, ஆதவ், அருண்ராஜ், Venkatraman யாருமே அவர் கூட அந்த ரூம்ல இல்ல. இந்த சந்திப்புல ரெண்டு விஷயங்களை தளபதி செஞ்சிருக்கிறாரு. அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஃபேமிலி ஹெல்த் இன்சூரன்ஸுக்கான ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கினாரு. அடுத்ததா எல்லா குடும்பங்களுக்கும் அடுத்த 20 வருஷத்துக்கு மாதம் ரூபாய் 5000 கிடைக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஒவ்வொரு குடும்பத்துக்குமே 20-25 நிமிஷம் ஒதுக்கி சந்திச்சாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்துடன் இன்றைய சந்திப்பு முடிஞ்ச உடனேயே புஸ்ஸி, ஆதவ் உள்ளிட்டவங்களை அழைச்சு தீவிரமாக டிஸ்கஸ் நடத்தி இருக்கிறாராம் தளபதி விஜய். அப்போ இந்த ஒரு மாசத்துல கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே ரொம்ப அப்செட் ஆயிருக்கிறாங்க. நம்ம கட்சியோட செயல்பாடும் முடங்கி போயிருக்கு. அதனால கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தை உடனே ஏற்பாடு பண்ணுங்க. கட்சிக்காரங்களும் அப்பதான் ரொம்ப ஆக்டிவ் மூடுக்கு வருவாங்க, நம்ம மேல நம்பிக்கையும் வரும். அங்க சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சு ஆர்டர் போட்டிருக்கிறாராம் தளபதி. ஆக விரைவில் தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் கூடுகிறது. இது ஒரு புறம் இருக்க, காங்கிரஸ் கட்சியில ஒரே சலசலப்பாவே இருக்கே என்ன என்று விசாரித்தோம். அதுக்கு காரணமே சென்னை அண்ணா சாலையில் நடந்த ஒரு சிறு சம்பவம் தான். ஆட்சியில பங்கு அப்படிங்கிற கோஷம் வரைக்கும் போய் சத்தியமூர்த்தி பவனை பற்றி எரிகிறதாம். என்ன சொல்றீங்கன்னு தானே கேக்குறீங்க. சரி, விஷயத்துக்கு விளக்கமாவே சொல்றேன். சென்னை அண்ணா சாலையில மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜ்குமாருடைய கார் போக்குவரத்துக்கு இடையூறாக நின்று கொண்டிருந்ததாம். அதனால காரை வேற இடத்துல நிறுத்த சொல்லி இருக்கிறார் கான்ஸ்டபிள் பிரபாகரன். இந்த சம்பவத்துல எம்எல்ஏ ராஜ்குமார் தன்னை கன்னத்தில் ஓங்கி அறைந்ததாக பிரபாகரன் மேலதிகாரிகளிடம் புகார் சொல்ல உடனடியாக அந்த காரை பறிமுதல் செய்ய கமிஷனர் உத்தரவிட்டிருக்கிறார். அத்துடன் ராஜ்குமார் எம்எல்ஏ மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. காங்கிரஸ் எம்எல்ஏ மேலேயே வழக்கா?
அப்ப ராஜ்குமார் தரப்பு என்ன சொல்கிறது என்று அவர்கள் தரப்பில் விசாரித்தோம். கான்ஸ்டபிள் பிரபாகரன் காரை எடுக்க சொன்னப்ப அண்ணன், அதாவது ராஜ்குமார் எம்எல்ஏ, அவர் பேரை கேட்டாரு. கான்ஸ்டபிள் பதில் சொல்லல. அதனால அவரோட பேட்சில் இருந்த பேரு நம்பரை பார்க்க கோட்டை கொஞ்சம் விளக்குனாரு. அதைத்தான் அரைஞ்சிட்டாரு அப்படின்னு கிளப்பி விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகும் அண்ணன் 3500 ரூபாய் ஃபைன் கட்டினாரு, அது சொன்னாங்களா? ஆனாலும் காரை லாக் பண்ணிட்டு 2 நாட்கள் கழிச்சு தாங்க கொடுத்தாங்க. எம்எல்ஏக்கே இந்த கதியா என்று கொதித்து பேசுகிறார்கள் ராஜ்குமார் எம்எல்ஏ உடைய ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எம்எல்ஏ மேலே கேஸ் போடலாமா, எப்படிங்க அது என்று மயிலாடுதுறை எம்பி சுதாவும் மற்றொரு காங்கிரஸ் நிர்வாகிகள் எல்லாரும் வரிந்து கட்டி கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் பற்றி நம்மிடம் பேசிய தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள், மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் சிஎம் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர் தான். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சிஎம் குடும்பத்துல யார் போனாலும் ஏற்பாடுகளை செய்யறதும் இதே ராஜ்குமார் எம்எல்ஏ தான். மூத்த காங்கிரஸ் தலைவரான மணிசங்கர் ஐயரோட இருந்ததால டெல்லியில ராகுல் காந்தி தரப்பு ஆட்களுக்கும் நல்ல நெருக்கமானவர் இவர். கர்நாடகா துணை முதல்வர் டி.கே. சிவகுமாரை கூட அண்மையில வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ராஜ்குமார் தாங்க அழைச்சிக்கிட்டு போனாரு. கர்நாடகா சிஎம் பதவிக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த டி.கே. சிவகுமாரே அதுக்கெல்லாம் இப்ப முயற்சி பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, சிக்கல் இருக்கு அப்படின்னு வைத்தீஸ்வரன் கோவில் ஓலைச்சுவடி ஜோதிடர்கள் சொன்னதால தான் அவரும் அந்த முயற்சியை ஒத்தி வச்சாரு. இதற்கெல்லாம் காரணம் நம்ம எம்எல்ஏ ராஜ்குமார் தான். இப்படி செல்வாக்கான எம்எல்ஏ தன்னுடைய காரை போலீஸ் லாக் செஞ்ச உடனேயே சிஎம் ஆபீஸ் உட்பட பல இடங்களுக்கும் போன் அடிச்சாராம். ஆனா யாருமே ரெஸ்பான்ஸ் செய்யலைங்கிறது தான் இங்க விஷயமே. இதுலதான் காங்கிரஸ் எம்பி சுதா எல்லாருமே செம கடுப்பாகி அண்ணா சாலை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள உட்கார்ந்து போராடுவோன்னு கிளம்பி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதுதான் சந்தர்ப்பம்னு கூட்டணி கட்சியா இருக்கிறதுனாலதான் நம்ம மதிக்க மாட்டேங்கிறாங்க. இதே நாமும் ஆட்சியில பங்கு கேட்டு வாங்கி இருந்தா, நாமும் அமைச்சர்களாகி இருந்தா நம்ம எம்எல்ஏக்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வருமா? போலீஸ்காரங்க நம்ம கிட்ட இப்படி நடக்கத்தான் முடியுமா என்று சிலர் கொளுத்தி போட்டிருக்கிறார்கள். அதுதான் இப்போது காங்கிரஸ் கட்சி ஆபீஸான சத்தியமூர்த்தி பவன் பக்கம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதாம். இப்படி ஒரு பக்கம் இவர்கள் ஊதி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பெருசாக்கி கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் அண்ணா அறிவாலயத்துல நடந்த நிகழ்ச்சியில பேசிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்றும் கையை கைவிட மாட்டோம், கையும் சூரியனும் எப்படி என்பதை தெளிவாக கூறிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு காலத்துல வெவ்வேறு பாதைகள்ல பயணிச்சிருந்தாலும் கூட இன்றைக்கு நாட்டின் நன்மைக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் அதையும் தாண்டி இந்திய நாட்டின் ஒற்றுமைக்காகவும் ஒரே அணியில் அதே சிந்தனையுடன் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில என் மேல காட்டுற அன்பை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியல. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை எல்லாம் பேசுற போது யாரையும் நான் சகோதரன்னு சொன்னதே கிடையாதுங்க. ஆனா ராகுல் காந்தியை பற்றி மட்டும் நான் பேசினா அருமை சகோதரன்னு நான் சொல்றது உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன், எப்போ என்கிட்ட போன்ல பேசினாலும் சரி, நேரடியா பார்த்தாலும் சரி, my dear brother அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. ஆக இது அரசியல் நட்பு மட்டும் கிடையாது, கொள்கை உறவாகவும் இருக்கிறது என்று இது போன்ற சிறு சிறு சலசலப்புகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.